வணக்கம். A R V Loshan News மூலமாக இந்த ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள் டிசம்பர் மாதத்தின் பதினான்காம் தேதி முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இலங்கையின் முக்கியமான செய்திகள் என்று குறிப்பிடவில்லை. காரணம், இலங்கையை தாண்டிய இரண்டு மிக முக்கியமான செய்திகளும் கிடைத்திருக்கின்றன. இரண்டு துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள். ஒன்று ஆஸ்திரேலியாவின் Sydney யில் போண்டாய் பீச் என்று சொல்லப்படுகின்ற அந்த கடற்கரை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம். அங்கே பனிரெண்டு பேர் பலியெடுக்கப்படுகின்றார்கள். அதுபோல அமெரிக்காவில் இடம்பெற்ற ஒரு சம்பவம், அமெரிக்காவின் ரோட் தீவில இடம்பெற்ற ஒரு பல்கலைக்கழக துப்பாக்கிச்சூடு சம்பவம். அங்கே இரண்டு பேர் கொல்லப்படுகின்றார்கள். இந்த சம்பவங்கள் அண்மை காலமாக அதிகரித்து வருகின்ற பயங்கரவாத தாக்குதல்களை மீண்டும் ஞாபகப்படுத்தி இருப்பதாக தெரிகிறது. இது இரண்டுமே பயங்கரவாத தாக்குதல்கள் என்று இப்பொழுது அந்தந்த பகுதிகளால் முத்திரை குத்தப்பட்ட தாக்குதல்களாக அமைந்திருக்கின்றன. இலங்கையிலும் இதற்கு சற்றும் குறைவில்லாமல் ஒரே நாளில் நேற்று சனிக்கிழமை மட்டும் விபத்துக்களில் பல்வேறு பகுதிகளில் ஐந்து பேர் கொல்லப்பட்ட துயர சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. இலங்கையை பொறுத்தவரையில் இந்த இயற்கை பேரிடர் காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இப்பொழுது அறுநூற்று நாற்பத்தி நான்கு என்று அறிவிக்கப்படுகிறது. காணாமல் போனோரை தேடுகின்ற பணிகள் இன்னும் இடம்பெற்று வந்தாலும் அவர்கள் அத்தனை பேருக்கும் மரண சான்றிதழ் வழங்குவது குறித்து அண்மையில் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. இதை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்பது குறித்த சில குறிப்புகளை நேற்றைய செய்திகளிலே கொண்டு வந்திருந்தது. இதேவேளை இந்த இயற்கை பேரிடர் காரணமாக ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட வீடுகள் முற்றாக அழிவுற்றுள்ளதாக இப்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. இவர்களுக்கான நிவாரண வசதிகள், இழப்பீடுகள் ஆகியன வழங்கப்படுவதாக இருந்தாலும் இந்த இழப்பீடுகள் வழங்கப்படுவதில் இடம்பெற்று வருகின்ற சில பாரபட்சங்கள், மோசடிகள் குறித்து செய்திகள் இப்பொழுது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன. அரசாங்கம் அரசியல் தலையீடுகள் இதிலே இருக்காது என்று சொல்லி இருந்தாலும் கூட தென்பகுதியிலே ஒரு சில இடங்களில் இப்படியான மோசடிகள் சில இடம்பெற்று வருவதாக முறைப்பாடுகள் இப்பொழுது கிளம்பி இருப்பதை நாங்கள் அரசாங்கத்தின் கவனத்துக்கு கொண்டு வர வேண்டியிருக்கிறது. மலையகத்தின் சில பகுதிகளில் இன்னமும் நிவாரண வசதிகள் கிடைக்காது. இன்னமுமே இந்த இயற்கை அனர்த்தங்கள் இடம்பெற்று இப்பொழுது இரண்டு வாரங்களாக இந்த காலப்பகுதியிலும் நிவாரண வசதிகள் கிடைக்காத சில இடங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவை பற்றிய நாங்கள் செய்திகளிலே அவதானிப்போம். இயற்கை அனர்த்தங்கள் முடிவடைந்திருப்பதாக கருதப்பட்டு இப்பொழுது மீண்டும் நிலைமை வழமைக்கு திரும்பிக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மரக்கறி விலைகள் மீண்டும் வழமைக்கு திரும்பி இருக்கின்றன. நுவரெலியாவிலிருந்து நேற்று முன்தினம் எண்பத்தெட்டாயிரம் கிலோ மரக்கறிகள் நாடு முழுக்க விநியோகத்துக்கு அனுப்பப்பட்டன. மக்கள் மீண்டும் தங்களுடைய வசிப்பிடங்கள், பாதுகாப்பான இடங்கள் என்று என் பி ஆர் ஓ அறிவித்திருக்கின்ற இடங்களுக்கு செல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். பல்வேறு இடங்களுக்கு இப்பொழுது பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றன. பேருந்து பாதைகள், தொடருந்து பாதைகள் ஆகியன மிகச் சிரமத்தின் மத்தியில் செப்பனிடப்பட்டு வருகின்றன. இந்தியாவிலிருந்தும் ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து வந்த பேரிடர் நிவாரண குழுக்கள் இப்பொழுது தங்கள் தங்கள் நாடுகளுக்கு திரும்பி இருக்கின்றன. இந்த சூழ்நிலையிலும் கூட இன்னமும் மழை அனர்த்தம் இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. இன்னும் சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டிய காலமாக இந்த காலம் இருக்கும். அதுபோல கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகளின் பெறுபேறுகளின் முடிவுகள் எப்போது வெளிவரும் என்பது குறித்த செய்தியையும் கல்வி அமைச்சு இன்று அறிவித்திருக்கிறது. இவை பற்றிய விரிவான செய்திகளுக்கு இப்போது செல்வோம். இலங்கையில் இந்த இயற்கை பேரிடர் ஒரு பக்கம் இடம்பெற்றிருக்க, மற்றபடி இலங்கை அமைதி பூங்கா போல்தான் இருக்கிறது என்று நாங்கள் கருதி ஆறுதல் படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் சில துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகும். அது அண்டர் வேர்ல்டு என்று சொல்லப்படுகிற பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதலாக அமையும். போதைப் பொருள் கடத்தல் கும்பல்கள் ஒரு சிலர் அகப்படுவார்கள். இதுபோல திட்டமிட்ட சட்டவிரோத குழுக்கள் பல, இந்த குற்றச்செயல்களை செய்கின்ற குழுக்கள் பல இலங்கையிலே இயங்கி வருகின்றன. அவர்களை தடுக்கும் நடவடிக்கைகளில் போலீசார் பல கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பது அண்மை காலத்தில் வெளிச்சமான விடயம். ஆனால் இன்று இடம்பெற்ற ஆஸ்திரேலியாவின் துப்பாக்கிச் சூடும், அதுபோல இலங்கை நேரப்படி இந்த அதிகாலை வேளையில் அமெரிக்காவில் பதிவான ரோட் தீவு துப்பாக்கிச் சூடும் உலகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. குறிப்பாக ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச்சூடு Sydney போண்டாய் என்று அழைக்கப்படுகின்ற பிரபலமான பீச் பகுதியில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச்சூடு பன்னிரண்டு பேரை பலியெடுத்திருக்கிறது. இரண்டு நபர்கள் மேற்கொண்ட இந்த துப்பாக்கிச்சூடு காரணமாக உலகமே அதிர்ந்து போயிருக்கிறது. உலகத்தின் அமைதி பூங்காவாக கருதப்படும் நாடுகளில் ஒன்றாக பல்லின கலாசாரத்தை அரவணைத்து அந்த மக்களுக்கான முழுமையான உரிமைகளையும் வசதிகளையும் வழங்கி இன்னமும் தங்கள் நாட்டுக்கு வெவ்வேறு நாடுகளிலிருந்து வருகின்றவர்களை வரவேற்கின்ற ஒரு நாடாக இருந்து வருகிறது ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவின் மல்டி கல்ச்சரல் சிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய பல்லின கலாசாரம் நிறைந்து காணப்படுகின்ற நகரங்களில் ஒன்றாக இருக்கின்ற சிட்னியிலே தான் இந்த சம்பவம் வந்து பதிவாகி இருக்கிறது. இந்த சம்பவம் யூத குழுக்களை குறிவைத்து நடத்தப்பட்ட ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் என்று இப்போது போலீசார் தெரிவிக்கின்றார்கள். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் மத்திய கிழக்கு இல்லாவிட்டால் லெபனான் போன்ற பிரதேசங்களைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம் என்பது இப்போதைக்கு வெளிவந்திருக்கின்ற சில அடையாளங்களின் அடிப்படையில் குறிப்பிடப்பட்ட விடயம். ஆனால் இந்த இடத்திலே உடனடியாக இந்த இன விரோத கருத்துக்களும் அதுபோல உடனடியாக வெளியாகின்ற குரோதமான மத குரோதங்கள், இனக்குரோதங்கள் நிறைந்த கருத்துக்களையும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் நிச்சயமாக இருக்கிறது. காரணம், இந்த துப்பாக்கிச்சூட்டை தடுத்து நிறுத்திய ஒருவர் அகமது எல் அகமது என்று அழைக்கப்படுகின்ற ஒருவர். அவரும் மத்திய கிழக்கு நாடு இல்லாவிட்டால் அரபுலக நாடு ஒன்றிலிருந்து வந்து அங்கே குடியேறிய ஒருவராக இருக்கலாம். ஒரு சாதாரண நடைபாதை கடை வியாபாரி, இரண்டு குழந்தைகளின் தந்தை. அவர்தான் துணிச்சலாக இன்னும் பல பேரை காப்பாற்றி இருக்கிறார் என்று சொல்லி இப்பொழுது உலகம் முழுவதும் இருந்தும் பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருக்கின்றன. எனவே இந்த இடத்திலே யூத குழுக்கள் மீது நடத்தப்பட்ட அவர்களது ஹனுகா என்று அழைக்கப்படுகின்ற ஒரு திருவிழாவின் மீது தான் குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அது மிக தெளிவு. ஆனால் உடனடியாக இஸ்லாமிய பயங்கரவாதம் என்ற ஒரு பெயரையோ இல்லாவிட்டால் ஒரு குறிப்பிட்ட இனக்குழுமத்தின் மீதான விரோதங்களையோ கொட்டிவிடக்கூடாது என்பதற்காக தான் இந்த குறிப்பை நான் ஆரம்பத்திலேயே சொல்லி வைத்தேன். இந்த சம்பவம் இப்போது பல இடங்களில் பல அதிர்ச்சிகளை வெளிப்படுத்தி இருக்கின்ற சூழ்நிலையில் பல நாடுகளும் தங்களுடைய எதிர்ப்புகளையும் அதிருப்தியையும் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றன, கண்டனத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றன. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இலங்கையில் கொள்ளுப்பட்டி பகுதியில் இருக்கிறது ஒரு யூத வழிபாட்டிடம். அந்த வழிபாட்டிடத்துக்கு பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டிருப்பதாக இன்று இரவு செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எனவே இந்த தாக்கம் இன்னும் பல்வேறு இடங்களில் மிக முக்கியமான தாக்கங்களை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதோடு சேர்த்து இப்போது ஆஸ்திரேலிய அரசாங்கமான அல்பனீசின் அரசாங்கம், லேபர் அரசாங்கம், தொழில் தொழிற்கட்சியைச் சேர்ந்த அரசாங்கம், அந்த அரசாங்கத்தின் மீதான மக்களது அதிருப்தியையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்பது உண்மை. ஆஸ்திரேலியாவில் உண்மையில் பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்ட இறுக்கமான கட்டுப்பாடுகள் உள்ள ஒரு நாடு. அமெரிக்கா போல ஆயுத கலாசாரம் பெருமளவில் காணப்படுகின்ற நாடு கிடையாது. அங்கே பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளின் மத்தியில் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றிருப்பதானது நிச்சயமாக பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருப்பதோடு எதிர்காலத்தில் இன்னும் இறுக்கமான சில நடவடிக்கைகளை இந்த ஆயுதங்கள் சார்ந்ததாக, அதுபோல திட்டமிட்ட குற்றச்செயல்களை புரிகின்ற குடும்பங்களுக்கு எதிராக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை இன்னும் கடினப்படுத்துகின்ற விதமாக அமையும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
சிட்னியிலே உலக புகழ்பெற்ற இந்த பாண்டாய் பீச்சிலே யூதர்களின் பண்டிகையாக கருதப்படுகின்ற ஹனுகா பண்டிகை கொண்டாட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளையிலேயே இந்த இரண்டு தீவிரவாதிகள் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தி இருக்கின்றார்கள் என்பது இப்போது வெளியாகி இருக்கின்ற விடயம். அதுவும் ஓபன் ஃபயர் என்று சொல்லக்கூடிய பகிரங்கமாக கண்மூடித்தனமாக அவர்கள் துப்பாக்கிச் சூட்டை நடத்தி இருக்கின்றார்கள். ஆரம்பத்திலே பத்து பேர் கொல்லப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் பின்னர் வெளியாகி இருக்கின்ற தகவலின் அடிப்படையில் இப்போது பனிரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது உறுதிப்படுத்தப்பட்ட விடயம். இந்த சம்பவம் யூதர்களை குறிவைத்து இங்கே இடம்பெற்றிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்ற வேளையில் இப்பொழுது இஸ்ரேலும் தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறது. தன்னுடைய குடிமக்கள் பாதுகாப்பாக இருப்பதை தான் உறுதிப்படுத்துவதாகவும் இந்த சம்பவங்கள் தொடர்பாக இனி வரும் காலத்தில் தங்களுடைய கடுமையான நடவடிக்கைகள் பயங்கரவாதிகளுக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் என்றும் ஆஸ்திரேலியா எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு தங்கள் முழுமையான ஆதரவை வழங்க இருப்பதாகவும் இப்பொழுது இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. பனிரெண்டு பேர் கொல்லப்பட்டு முப்பது பேர், அதிலே ஒரு குழந்தையும் உள்ளடக்கம், இவர்கள் வைத்தியசாலையில் இப்பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இரண்டு ஆண்கள் இந்த துப்பாக்கிச்சூடை நடத்தி இருக்கின்றார்கள் என்பது இப்போது வெளியாக இருக்கின்ற சிசிடிவி காணொலியில் பதிவாகி இருக்கின்றது. ஒரு பத்து நிமிட காணொலி ஒன்று முழுமையாக இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை பதிவு செய்திருக்கிறது. இரண்டு பேரும் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் எந்த ஒரு பயமும் இல்லாமல் நின்ற நிலையிலிருந்து பல்வேறு இடங்களை குறிப்பார்த்து இந்த துப்பாக்கிச்சூடை நடத்துகின்றார்கள். நியூ சவுத் வேல்ஸின் காவல்துறை ஆணையாளர் உடனடியாக இந்த தகவலை இப்பொழுது வெளியிட்டு போண்டாய் கடற்கரையில் உள்ள ஆச்சர் பூங்கா அருகே இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக குறிப்பிடுகிறார். கடற்கரைக்கு பின்னால் உள்ள புல்வெளி பகுதி அருகே இருந்து இந்த ஹனுகா என்ற யூதர்களின் பண்டிகை கொண்டாட்டம் நடந்து கொண்டது வேளையில் அங்கே குழுமி இருந்த அந்த கூட்டத்தை நோக்கியே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இருநூறு பேருக்கு மேலே அங்கே கூடியிருந்தார்கள் என்று கருதப்படுகிறது. அந்த நிகழ்ச்சி நடைபெறவிருந்த இடம் முழுக்க பாதுகாப்பு செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக பாதுகாப்பு ஏற்பாடுகளும் சரியான முறையில் கண்காணிக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. உள்ளேயும் வெளியேயும் செல்வதற்கு ஒரு வாயில் ஒன்று உருவாக்கப்பட்டிருப்பதோடு பாதுகாப்பு ஏற்பாடுகள் வழமை போல இருந்தாலும் கூட ஒப்பீட்டளவில் இப்படியான சம்பவங்கள் நடக்கின்ற வேளையில் அதை தடுப்பதற்கு இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் போதாது என்பதுதான் இப்பொழுது நேரில் கண்ட சாட்சியங்களும் அங்கே இருந்து வெளிவருகின்ற செய்திகளும் சொல்கின்ற விடயம். இதுவேளையிலே அகமது எல் அகமது என்பவர் இப்போது கதாநாயகனாக மாறியிருக்கின்றார். இரண்டு பேர் துப்பாக்கிச்சூடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இரண்டு பேரது கையிலும் பயங்கரமான ஆயுதங்கள் இருக்கின்றன. அதிலே ஒருவரை தனித்து நின்று போராடி தடுத்து இன்னும் பல பேர் குறி வைக்கப்படுவதை தடுத்தவர் தான் இந்த அகமது எல் அகமது என்பவர். கையிலே நீண்ட துப்பாக்கியோடு தொடர்ச்சியாக சுட்டுக் கொண்டிருந்த ஒருவரை பின்னால் இருந்து ஓடிச் சென்று அவரது கழுத்தை பிடித்து கீழே விழுத்தி அவரது துப்பாக்கியை பறித்து இந்த துப்பாக்கிச் சூட்டின் கோரத்தை தடுத்து நிறுத்த முயன்றிருக்கின்றார் இந்த அகமது எல் அகமது என்று சொல்லப்படுகின்ற ஒரு பழக்கடை வியாபாரி. நாற்பத்தி ஒரு வயது அவருக்கு. அவரை இப்பொழுது ஆஸ்திரேலிய ஊடகங்கள் மட்டுமல்ல உலக ஊடகங்கள் அத்தனையும் போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கின்றன. தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்து இந்த தாக்குதல் சம்பவத்தை தடுத்து நிறுத்தி இருக்கின்றார் என்று. ஆனால் பாவம், இரண்டாவது துப்பாக்கிதாரி இவரை சுட்டிருக்கிறார். இப்போது காயங்களோடு இவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக ஆஸ்திரேலிய சிட்னி போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் ஆஸ்திரேலிய பிரதமர் அல்பனீஸ் உட்பட உலகம் முழுவதும் உள்ள பல பேரும் தங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆஸ்திரேலிய பிரதமர் தன்னுடைய உத்தியோகபூர்வமான தளத்திலே இவரை வாழ்த்தியிருக்கின்றார். இப்படியான நபர்கள் தான் உண்மையில் உலகத்துக்கு தேவையானவர்கள் என்பது வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒன்று. இப்போது கொல்லப்பட்ட பன்னிரண்டு பேரில் துப்பாக்கிச்சூடை நடத்திய துப்பாக்கிதாரிகளில் ஒருவரும் உள்ளடக்கம் என்று சிட்னி போலீசார் தெரிவிக்கின்றார்கள். இரண்டாவது துப்பாக்கிதாரி பாரதூரமான காயங்களோடு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் காப்பாற்றப்பட்டால் அவரிடமிருந்து இன்னும் பல தகவல்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் போலீசார் கருதியிருக்கின்றார்கள்.
இந்த நிலையில்தான் இன்று அதிகாலை வேளையில் அமெரிக்க நேரப்படி நேற்றைய நாள் சனிக்கிழமை இரவு வேளையில் அமெரிக்காவின் ரோட் தீவிலே பிரவுன் பல்கலைக்கழகத்திலே இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு மிக பெரும் அதிர்ச்சியை கொண்டு வந்திருக்கிறது. அங்கே பல சர்வதேச மாணவர்களும் கல்வி கற்கின்றார்கள். இதுல இந்திய மாணவர் ஒருவர் தன்னுடைய தாயாருக்கு அனுப்பிய தகவல் ஒன்றை பற்றி இந்திய ஊடகங்கள் நிறைய செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இரண்டு பேர் கொல்லப்பட்டு ஒன்பது பேர் காயமுற்ற இந்த பல்கலைக்கழக துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை பற்றி இப்போது போலீசார் முழுமையான தகவல்களை வெளியிடவில்லை. துப்பாக்கிச்சூடை நடத்திய சந்தேக நபர் என்று கருதப்படுகின்ற ஒருவரை தாங்கள் ஒரு தனியார் விருந்தகம் ஒன்றிலே தடுத்து வைத்திருப்பதாகவும் அவரது வயது முப்பதுக்கு மேற்பட்டதாக இருக்கலாம் என்று சொல்லி கருதுவதாகவும் மட்டுமே அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அவரை பற்றிய வேறு எந்த அடையாளங்களையும் போலீசார் குறிப்பிடவில்லை. விசாரணைகளுக்கு பிறகு முழுமையாக இது அறிவிக்கப்படும் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த அமெரிக்காவின் ரோட் தீவிலே உள்ள பிரவுன் பல்கலைக்கழகம் பழம்பெருமை வாய்ந்தது. அந்த பல்கலைக்கழகத்திலே உள்ளூர் நேரப்படி அமெரிக்க நேரப்படி சனிக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் அங்கே பரீட்சைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையிலேயே இந்த வகுப்பறையிலேயே துப்பாக்கி ஏந்திய நபர் வந்து தாக்குதல் நடத்தியிருக்கின்றார். அவர் தப்பிச் சென்ற சிசிடிவி காணொலிகளை அமெரிக்க போலீசார் வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் முழுமையான ஆள் அடையாளத்தை அவர் இப்போது கைது செய்யப்பட்டாலும் அமெரிக்க போலீசார் வெளியிடவில்லை என்பது கவனிக்கக்கூடிய ஒன்று. இந்த ரோட் ஐலண்ட் அந்த பிரவுன் பல்கலைக்கழகம் அமைந்திருக்கின்ற அந்த தீவின் மேயராக இருக்கின்றவர் அதிகாலை வேளையில் அமெரிக்க நேரப்படி அதிகாலை வேளையில் ஏழு மணிக்கு நடத்திய ஊடக சந்திப்பிலே பொதுமக்கள் இனி அமைதியாக இருக்கலாம், துப்பாக்கிதாரி போலீசாரினால் கைது செய்யப்படுகிறார் என்ற விவரத்தை மட்டுமே வெளியிட்டிருந்தார். இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணமும் இன்னும் வெளிவரவில்லை. அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஆயுத கலாசாரம் என்பது அண்மை காலமாக கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி வந்த ஒன்று. அனைவரது கையிலும் இலகுவாக துப்பாக்கிகள் கிடைத்து விடுகின்றன. எனவே தங்களது மனவிரக்தியை வெளிப்படுத்துகின்ற விதமாக இந்த துப்பாக்கிச் சூட்டுகளை நடத்தி வருகின்றார்கள் என்பதுதான் கடந்த காலங்களில் வெளிப்படுத்தப்பட்ட விமர்சனம் ஒன்று.
So I've been fully briefed on the Brown University situation. What a terrible thing it is. And uh, all we can do right now is pray for the victims and for those that were uh, very badly hurt, it looks like. And we'll inform you later as to what's happening, but it's a shame. It's a shame. So just pray. Thank you very much.
இப்போது யூதர்களை குறிவைத்து ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற இந்த தாக்குதலும் அதே போல ஒரு சில மணத்தியாலங்களுக்கு முதல் அமெரிக்காவில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூடும் உலகத்தின் முழுமையான கவனத்தை மீண்டும் இந்த துப்பாக்கி கலாச்சாரங்களின் மீது கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது என்பது உண்மை. இன்னும் விசாரணைகளுக்கு பிறகு விவரங்கள் வெளிவரட்டும். இலங்கையிலே நேற்றைய நாள் சனிக்கிழமை பல்வேறு விபத்துகளில் பல்வேறு இடங்களில் ஐந்து பேர் கொல்லப்படுகின்றார்கள். இலங்கைக்கு விபத்துக்களுக்கும் அப்படி ஒரு நெருக்கமான தொடர்பு நீண்ட காலமாக இருந்து வருகிறது என்பது நாம் அறிந்ததே. கடந்த இரண்டு வருடங்களில் மட்டும் இந்த விபத்துக்கள் காரணமாக இரண்டாயிரத்துக்கு மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்பது அண்மை காலமாக நாங்கள் வெளியிட்டு வந்த துயரமான செய்தி. இந்த இயற்கை பேரிடர் காரணமாக நாடு முற்றுமுழுதாக முடங்கியிருந்த சூழ்நிலையில் பல்வேறு இடங்களில் இந்த விபத்துகள் பெரிய அளவில் பதிவாகி இருக்கவில்லை. ஆனால் அதற்கு பிறகு இப்பொழுது நாடு மீண்டும் வழமைக்கு திரும்பி வரும் வேளையில் நாட்டின் ஒவ்வொரு பிரதேசங்களிலும் இப்படியான விபத்துக்கள்.
இதிலே அண்மையில் திறக்கப்பட்ட பாதைகளில் ஒன்று கொழும்பு கண்டி வீதியிலே பண்டாரவத்தை என்ற பாலத்தருகே வைத்து ஒரு விபத்து ஒன்று நேற்றைய நாளில் அதிலே மோட்டார் சைக்கிளில் வந்த ஒருவர் லோரி ஒன்றோடு மோதியதன் காரணமாக ஐம்பத்தி ரெண்டு வயதான பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இவர் மோட்டார் சைக்கிளில் பின்னே இருந்து பயணித்த ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு உயிரிழந்திருக்கின்றார். பொரலஸ்கம பகுதியிலே கொழும்பு ஹொரணை வீதியிலே பிரதான வீதியிலே லோரி ஒன்றோடு மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதிக்கொண்ட வேளையில் பிரிவினை சந்தை என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்த பத்தொன்பது வயதான இளைஞன் ஒருவன் கொல்லப்பட்டிருக்கிறார். வெல்லாவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியிலே கொனகம ரணகம வீதி அருகே இடம்பெற்ற சம்பவம் ஒன்றில் லோரி ஒன்று டிப்பர் லோரி ஒன்றை செலுத்தி வந்த சாரதி வேகமாக செலுத்திய வேளையில் வேக கட்டுப்பாட்டை இழந்த அந்த டிப்பர் லோரி புரண்டதன் காரணமாக அதை செலுத்தி வந்த வாரிய புலவை சேர்ந்த சாரதி உயிரிழந்திருக்கிறார். தங்கோட்டோ பகுதியிலே பதினெட்டு வயதான மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்த ஒருவர் இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். அவர் செலுத்தி வந்த மோட்டார் சைக்கிள் வேகமாக வந்த லொரி ஒன்றோடு மோதியதன் காரணமாக உயிரிழந்திருப்பதாக தங்கோட்டோ போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இன்னும் ஒரு மோட்டார் சைக்கிள் விபத்து பதிவாகி இருக்கிறது மதுரகொட பகுதியில். இது மாத்தளை குருநாகல் பகுதியில் அந்த வீதி பகுதியாக இடம்பெற்ற விபத்து. நீங்கள் கவனித்து பார்த்தால் தெரியும், இத்தனை வீதிகளுமே இந்த இயற்கை பேரழிவு காரணமாக அண்மைய நாட்களில் மூடப்பட்டிருந்தது. இல்லாவிட்டால் பகுதி அளவில் போக்குவரத்துகள் துண்டிக்கப்பட்டிருந்த பகுதிகள் மீண்டும் போக்குவரத்துகள் திறக்கப்பட்டன. மறுபடி விபத்துகள். இதில் ஐந்து விபத்துகள், நான்கு விபத்துகள் மோட்டார் சைக்கிள்கள் காரணமாக இடம்பெற்றது. இல்லாவிட்டால் மோட்டார் சைக்கிளில் பயணித்தோர் கொல்லப்படுகிறார்கள். மிகுந்த அவதானமாக தயவு செய்து உங்கள் பயணங்களை மேற்கொள்ளுங்கள். இதே போல இன்னமும் மலையக பகுதிகளுக்கு பயணங்களை மேற்கொள்வோர் மிகுந்த அவதானமாக செல்லுமாறு போலீசார் அறிவுறுத்துகின்றார்கள். அனர்த்த முகாமைத்துவ நிலையமும் அதுபோல காலநிலை அவதான மையமும் தொடர்ச்சியாக மழை பல இடங்களில் பொழியக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இன்று முதல் தொடர்ந்து வரும் வருடங்களில் மழை பொழியக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக குறிப்பிடுகின்றார்கள். இன்று நாளில் பிற்பகல் வேளையில் வெளியிடப்பட்ட செய்தியிலே இன்று இரவு வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை பொழிவு இடம்பெறக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் ஒரு சில இடங்களில் காற்று முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை ஆகிய இடங்களிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்கள் போன்ற இடங்களிலும் மழை பொழிவு அதிகமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. இதே போல பனிப்பொழிவோடு கூடிய பனிப்புகார் ஒரு சில இடங்களில் காணப்படும் என்று மத்திய மாகாணத்திலும் சப்ரகமுவ மாகாணத்தின் ஒரு சில பகுதிகளிலும் பயணிக்கும் போது மிகுந்த அவதானமாக பயணிக்குமாறு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நேற்று எச்சரிக்கை விடுக்கப்பட்ட அந்த ஏழு மாவட்டங்களிலும் தொடர்ச்சியான மண் சரிவு எச்சரிக்கை, சிவப்பு எச்சரிக்கை ஒரு சில இடங்களில் கொடுக்கப்பட்டிருப்பதும் இங்கே கவனிக்கக்கூடிய ஒன்று. மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை வழங்கப்பட்ட அந்த ஏழு மாவட்டங்களை மறுபடி ஞாபகப்படுத்துகிறேன். பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, நுவரெலியா மற்றும் ரத்தனபுரி. இதுல இந்த ஏழு மாவட்டங்களில் இரண்டு முக்கியமான மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்கள் குறிப்பிடப்பட்டு அந்த இடங்களுக்கான சிவப்பு எச்சரிக்கை, அதிதீவிர எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருந்தது. அதிலே கண்டி மாவட்டத்தின் தொழுவ, கங்கை இகலகோர்ல, உடுதும்பர, மெததும்பர மற்றும் மினிப்பை ஆகிய இடங்களும், குருநாகலை மாவட்டத்தின் ரிதிகமையும் தொடர்ச்சியாக அவதானிக்கக்கூடிய பிரதேசங்களாக, எச்சரிக்கை வாய்ந்த பிரதேசங்களாக இருக்கின்றன. அந்த பகுதிகளில் பயணிக்கும் போது மிகுந்த அவதானமாக இருக்குமாறும் அந்த பகுதிகளில் இருப்போர் தாழ்நில பகுதிகளில் இருக்க வேண்டாம் என்றும் இங்கே குறிப்பிடப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தான் இலங்கையிலே ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட வீடுகள் இந்த மண் சரிவின் அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் இப்பொழுது உறுதிப்படுத்தி இருக்கின்றன.
இந்த ஆறாயிரத்து நூற்றுக்கும் அதிகமான வீடுகள் குறித்து இப்பொழுது முழுமையான அறிக்கை கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் இது குறித்த இழப்பீடுகள் குறித்து ஜனாதிபதியின் உத்தரவுக்கு அமைய அண்மை காலத்தில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய கிராம சேவகர்கள் மற்றும் பிரதேச செயலாளர்கள் மூலமாக அதிகாரிகள் இந்த இழப்பீடுகளுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆறாயிரத்து நூற்று அறுபத்து மூன்று வீடுகள் முற்று முழுதாக அழிந்து போயிருக்கின்றன. அதுபோல இறந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்று நாற்பத்தி நான்கு இந்த மாலை வரை உறுதிப்படுத்தப்படுகிறது. இன்னும் நூற்று எண்பத்தி மூன்று பேரை காணவில்லை. அவர்களுக்கு தான் மரண சான்றிதழ்கள் வெகு விரைவில் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அறிக்கையின் அடிப்படையில் மூன்று லட்சத்து எண்பத்தி ஐயாயிரத்து தொன்னூற்று மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த பதிமூன்று லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி எட்டு பேர் நாடு முழுவதும் பாதிப்பை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். இதிலே கண்டியிலே தான் அதிகமான பாதிப்பு. இங்கே இருநூற்று முப்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதுபோல நுவரெலியாவில் எண்பத்தி ஒன்பது பேரும் பதுளையில் எண்பத்தெட்டு இறப்புகளும் பதிவாகி இருக்கின்றன. குருநாகலையிலே அறுபத்தொரு இறப்புகள், புத்தளத்திலே முப்பத்தாறு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த ஆறாயிரத்து நூற்று அறுபத்தி மூன்று வீடுகள் முற்றுமுழுதாக அழிந்ததைப் போல ஒரு லட்சத்து பனிரெண்டாயிரத்து நூற்று எழுபத்தொரு வீடுகள் பகுதி அளவில் சேதங்களை எதிர்நோக்கி இருக்கின்றன. கண்டி மாவட்டத்திலே தான் அதிகமான வீடுகள் இவ்வாறு முற்றுமுழுதாக அழிந்து போயிருப்பதாக தெரிகிறது. இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட வீடுகள். அடுத்தபடியாக புத்தளத்திலே புத்தளத்திலே அறுநூற்று முப்பத்தி ரெண்டு வீடுகள் முற்றுமுழுதாக நிர்மூலமாகி போயிருக்கின்றன. நாடு முழுவதும் ஏற்படுத்தப்பட்ட இடைத்தங்கல் முகாம்களில் இப்பொழுது எழுநூற்று அறுபத்தாறு இடைத்தங்கல் முகாம்கள் இன்னும் இருப்பதாகவும் இதில் இருபத்தி ரெண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த எழுபதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது பேர் தொடர்ச்சியாக தங்கியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு சிலர் தங்கள் வீடுகளுக்கு செல்ல முடியாத சூழ்நிலை இருக்கிறது, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியது. அனர்த்த முகாமைத்துவ நிலையமும் அதுபோல முக்கியமாக என்பிஆர் தேசிய கட்டட ஆராய்ச்சி மையமும் இன்னமும் அந்த இடங்கள் பாதுகாப்பான பாதுகாப்பானவை என்று உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் பல இடங்களில் நிவாரண மோசடிகள் இடம்பெற்று வருவதாகவும் பாரபட்சம் காண்பிக்கப்படுவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதிலே முக்கியமாக இந்த நாளில் கொழும்பிலிருந்து வெளிவருகின்ற ஒரு ஆங்கில பத்திரிகை ஒன்று தன்னுடைய செய்தி தலையங்கத்தில், ஆசிரியர் தலையங்கத்திலே இந்த இடம்பெற்று வருகின்ற மோசடிகள் குறித்த செய்திகளை வெளியிட்டிருப்பது மிக பெரும் அதிர்ச்சிகளை ஒரு பக்கம் கொண்டு வந்திருக்கிறது. அரசியல் பக்கங்களிலே விமர்சனங்களும் இப்பொழுது அரசாங்கத்துக்கு எதிராக இதன் மூலமாக பாய்ந்திருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக ஆளும் தரப்பின் ஜேவிபி ஆனது இந்த நிவாரண நடவடிக்கைகளின் போது தங்களது தலையீடுகளை பேரிடரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான அரசாங்கம் இழப்பீடு தொகையை வழங்கியிருக்கும் நேரத்தில் இந்த வீடுகளை சுத்தம் செய்வதற்கான பணத்தை ஏற்கனவே வழங்குகின்ற பணிகள் கிட்டத்தட்ட முடிவடையும் தருவாயை எட்டியிருக்கின்றன. மக்களுக்கு தேவையான நிவாரணத்தை வழங்கும் பணியில் அரசாங்கம் துரிதமாக ஈடுபட்டு வரும் வேளையில் அரசாங்க அதிகாரிகளின் மீது மிகுந்த கவனம் இப்பொழுது செலுத்தப்பட்டு ஜனாதிபதி கடுமையான உத்தரவுகளை பிறப்பித்து வரும் போது ஜேவிபி இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் தேசிய மக்கள் சக்தியினுடையது இல்லாவிட்டால் ஜேவிபியினுடையது என்று குறிப்பிட்டு அந்த அரச நிதியை பொறுப்போடு வழங்காமல் அதை தங்களுக்கு தேவையானவர்களுக்கு பிரித்து வழங்கும் நடவடிக்கைகளில் ஒரு சில இடங்களில் குறிப்பாக இலங்கையின் தென் பகுதிகளில் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. வெளிப்படைத்தன்மை என்பது இல்லாமல் போயிருப்பதாக இங்கே சொல்லப்படுகின்ற வேளையில் இப்படியான பல்வேறு குற்றச்சாட்டுகளை இப்பொழுது வெளிப்படுத்தி இருக்கிறது. இதிலே சொல்லப்பட்ட விடயங்கள் சிலவற்றை நாங்கள் இங்கே அவதானிக்க வேண்டியிருக்கிறது. அதிலே ஆங்கிலத்திலே சொல்லப்பட்ட விடயங்களில் இந்த நிதி ஜேவிபியினுடையது அல்லது தேசிய மக்கள் சக்தியினுடையது அல்ல. எனவே அரச நிதியை பொறுப்புடன் வழங்குவது மட்டுமல்லாமல் அவ்வாறு செய்வதாகவும் காட்டப்படவும் வேண்டும். வெளிப்படைத்தன்மை என்பது அனைத்து வகையான நிதி முறைகேடுகளுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த மருந்தாகும். அரசாங்க அரசியல்வாதிகள் நிவாரண விநியோக நடவடிக்கைகளில் தலையிடுகின்றார்கள் என்றும் தங்கள் ஆதரவாளர்களின் நலனுக்காக நிதியை திருப்பி விடுகின்றார்கள் என்றும் முறைப்பாடுகள் ஏராளமாக உள்ளதாக அந்த ஆங்கில பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கிறது. எனவே இந்த அரசியல்வாதிகள் பல பேர் இதிலே தலையிடுவதன் காரணமாக ஜனாதிபதி முன்னெடுக்கின்ற உள தூய்மையான திட்டங்களுக்கே களங்கம் கற்பிக்கிறதாக அமைவதாக சொல்லப்படுகிறது. இதில் இலங்கை ஐக்கிய கிராம சேவையாளர்கள் சங்கத்தின் தலைவர் நந்தன ரணசிங்க ஊடகங்களுக்கு வெளியிட்ட சில தகவல்களும் மிக முக்கியமானது. அதிலே அரசியல் அதிகார தரப்பினர் மாவட்ட மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கு கடிதங்களை அனுப்பி அரசு நடத்தும் நலன்புரி மையங்களுக்கு ஆளுங்கட்சி உறுப்பினர்களை நியமிக்க உத்தரவிட்டுள்ளார்கள் என்று அவர் கூறியமையும் மிக பெரும் சர்ச்சைக்குரிய விடயமாக மாறியிருக்கிறது. அரசாங்கம் உடனடியாக இந்த விடயங்களில் தலையீடு இல்லாவிட்டால் தலையிட்டு, அதுவும் குறிப்பாக ஜனாதிபதி இந்த விடயத்தில் தலையிட்டு இந்த நடவடிக்கைகள் மிக தூய்மையாக உள தூய்மையாக உரிய மக்களுக்கே அந்த நிவாரணங்கள் போய் சேர்வதை உறுதிப்படுத்த வேண்டும். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இலங்கைக்கு தன்னலம் கருதாமல் வந்து நட்பு ரீதியாக தங்கள் சேவைகளை வழங்கிய இரண்டு நாடுகள், முக்கியமாக மிக பிரம்மாண்டமான உதவி செய்தது இந்தியா. இந்தியாவிலிருந்து வந்த இறுதிக்கட்ட குழுவினரும் இப்பொழுது நாடு திரும்பியிருக்கின்றார்கள். நாடு மீண்டும் வழமைக்கு திரும்பியதை அடுத்து இந்தியாவிலிருந்து வந்த பேரிடர் நிவாரண குழுவினர் அண்மை காலமாக தொடர்ச்சியாக பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தார்கள். அதிலே ஒரு சில குழுவினர் இன்னும் தங்கியிருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக இரணவில பாலம், அதுபோல பரந்தன் பகுதியிலே பாலங்களை உருவாக்கி கொண்டு கிடந்த பேரிடர் நிவாரண குழுவினர் தொடர்ந்து தங்கியிருக்கின்றார்கள். ஏனையோர் இப்போது இன்றைய நாளில் புறப்பட்டு போயிருக்கின்றார்கள். குறிப்பாக மகியங்கனை பகுதியில் வைத்தியசாலை உருவாக்கி அந்த இடர் நிவாரண நடவடிக்கைகளை மருத்துவ சேவை நடவடிக்கைகளோடு மிகச் சிறப்பான முறையில் மேற்கொண்டு வந்த இந்திய மருத்துவர் குழுவினர் இன்றைய நாளில் தங்களுடைய தற்காலிக மருத்துவமனையோடு புறப்பட்டு போயிருக்கின்றனர். குறிப்பாக சாகர் பந்து நடவடிக்கையின் கீழே இலங்கையில் அவசரமாக நிலைநிறுத்தப்பட்ட இந்திய ராணுவத்தின் முழுமையான தரை மருத்துவமனை, அதாவது பரா ஃபீல்டு ஹாஸ்பிட்டல் என்று சொல்லப்படுகிற அந்த வைத்தியசாலையை நடத்தி வந்த மருத்துவ குழுவினர் வெற்றிகரமாக தங்களது சேவையை முடித்துக் கொண்டு இன்று நாடு திரும்பியிருக்கின்றார்கள். இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் உடனடி நடவடிக்கையாக மகியங்கனை பகுதியில் உருவாக்கப்பட்ட இந்த மருத்துவமனை மூலமாக பல்வேறு முக்கியமான சிகிச்சைகள், இன்றியமையாத சிகிச்சைகள் நடத்தப்பட்டன. எழுபத்தெட்டு உறுப்பினர்களை கொண்ட இந்த சத்ருஜீத் படைப்பிரிவைச் சேர்ந்த குழு, ஒருங்கிணைந்த பணிக்குழு கடந்த டிசம்பர் இரண்டாம் தேதி இலங்கைக்கு வருகை தந்திருந்து பதுளை மாவட்டத்தின் மகியங்கனை பகுதியில் இந்த ஃபீல்டு ஹாஸ்பிட்டல் என்று சொல்லப்படுகிற தள மருத்துவமனையை உருவாக்கியிருந்தது. இதன் மூலமாக தினமும் ஆயிரம் முதல் ஆயிரத்தி இருநூறு நோயாளிகளுக்கு சிகிச்சை வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மண் சரிவு அனர்த்தம் காரணமாகவும் அதை தொடர்ந்து வந்த பல்வேறு தொற்றுக்கள் காரணமாகவும் பாதிக்கப்பட்டு ஏழாயிரத்து நூற்று எழுபத்தி ஆறு நோயாளிகளுக்கு அண்மை காலத்தில் சிகிச்சை வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. உண்மையில் இது இந்தியா செய்த மிக பெரும் மனிதாபிமான உதவி. இதில் இந்திய தூதுவரும் சென்று நேரடியாக பார்வையிட்டிருந்தார். இந்த இந்திய ராணுவ குழுவினர் அண்மையில் மகியங்கனை பகுதியில் தொலைத்தொடர்பு கோபுரம் ஒன்றை உருவாக்கி அந்த தொலைத்தொடர்பு வசதிகளை மீண்டும் சீர்படுத்தியதை பற்றி நான் என்னுடைய செய்திகளில் சொல்லியிருந்தேன். கடினமான காலநிலை, அதுபோல கடினமான நிலப்பரப்பிலே தொடர்ச்சியாக சேவையாற்றிய இவர்களுக்கு இலங்கை அரசாங்கம் சார்பாக இலங்கையின் அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று அவர்கள் விமான நிலையத்திலிருந்து புறப்படுகின்ற வேளையில் நேரடியாக சென்று தன்னுடைய நன்றிகளை தெரிவித்திருந்தார். இதேவேளை இலங்கை அரசாங்கத்தின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த எழுபத்தெட்டு பேர் கொண்ட குழு புறப்படுகின்ற வேளையில் அவர்களை அழைத்து வந்த இந்திய விமானப்படையின் சி பதினேழு குளோப் மாஸ்டர் விமானம் மூலமாக பதினேழு வகையான மருந்துகளும் இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது மிக முக்கியமான ஒன்று.
இலங்கையின் வரலாற்றிலே ஒரு நட்பு நாடு வழங்கிய மிகச்சிறந்த உதவி, அதுபோல இந்த பேரிடர் காலத்திலே வழங்கப்பட்ட தங்களுக்கான மிக பிரம்மாண்டமான உதவி இதுதான் என்று இலங்கை அரசாங்கம் சார்பாக நன்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசாங்கத்துக்கு நாங்களும் உண்மையில் எங்களது மக்கள் சார்பாக மனிதாபிமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதேவேளை இலங்கைக்கு மனிதாபிமான மீட்பு நடவடிக்கைகளுக்காக வருகை தந்திருந்த ஐக்கிய அரபு அமீரகம் யுஏஇ இருந்து வந்திருந்த நிவாரண குழுவும் இந்த நாளில் புறப்பட்டு போயிருக்கிறது. இலங்கைக்கு யுஏஇ அரசாங்கம் மொத்தமாக நூற்று பதினாறு மெட்ரிக் டன் உதவிகளை வழங்கியிருந்தது மனிதாபிமான அடிப்படையில். அதே போல இந்த மீட்பு குழுவினர் இலங்கையிலே கடினமான மீட்பு பணிகள் இடம்பெற்று வந்த ஒரு பகுதியிலே இருந்து இருபது சடலங்களை கண்டெடுத்து கொடுத்ததும், ஒரு சில இடங்களில் மீட்பு பணிகளில் மிக தீவிரமாக அவர்கள் ஈடுபட்டிருந்ததும் இங்கே நன்றியோடு ஞாபகப்படுத்தக்கூடிய ஒன்று. இயற்கை பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்டு இடைநடுவே நிறுத்தப்பட்ட கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் வருகின்ற பனிரெண்டாம் தேதி முதல் இடம்பெறும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. உண்மையில் இந்த பரீட்சைகள் நவம்பர் மாதம் பத்தாம் தேதி ஆரம்பித்து டிசம்பர் மாதம் முதலாம் தேதி நிறைவடைய இருந்தன. இருந்தாலும் அந்த வேளையில் ஏற்பட்ட இயற்கை பேரனர்த்தம் காரணமாகவும் நாடு முழுவதும் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாகவும் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு பரீட்சைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டன. எனவே எஞ்சிய பாடங்களுக்கான பரீட்சைகள் தான் வருகின்ற பனிரெண்டாம் தேதி முதல் இடம்பெறப் போகின்றன. இந்த சூழ்நிலையில் மதிப்பீட்டு பணிகளை குறித்த தகவலையும் அதுபோல பரீட்சை பெறுபவர்கள் எப்போது வெளியாகும் என்ற விடயத்தையும் கல்வி திணைக்களம், பரீட்சைகள் திணைக்களம் வந்து அறிவித்திருக்கிறது. பரீட்சைகள் பிற்போடப்பட்டு தாமதமாக இடம்பெற்றாலும் மதிப்பீட்டு பணிகள் உடனடியாக ஆரம்பிக்கப்படும் என்றும் திட்டமிட்டபடி அடுத்த ஏப்ரல் மாதத்தின் முதல் பாதியிலே முடிவுகள் வெளியிடப்படும் என்று இப்போது அறிவித்திருக்கிறது கல்வி திணைக்களம். தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முதல் இந்த பெறுபவர்கள் மாணவர்களது கையிலே கிடைக்கும் என்பது அவர்கள் உறுதிப்படுத்தி வெளியிட்டிருக்கின்ற ஒரு செய்தி, நல்ல செய்தி ஒன்று. தமிழர்களை பொறுத்தவரையில் மறக்க முடியாத புத்திஜீவிகளில் ஒருவர், தொடர்ச்சியாக எங்களது அறிவு குரலாக விளங்கிய தேசத்து குரல் அண்டன் பாலசிங்கம் அவர்களது பத்தொன்பதாவது ஆண்டு நினைவேந்தல் இன்றைய நாள். அவரை தமிழ் மக்கள் வாழ்கின்ற பல்வேறு இடங்களில் இன்றைய நாளில் நினைவு கூர்ந்திருந்தார்கள். குறிப்பாக அரசியல் ராஜதந்திரியாகவும் தமிழ் மக்களது போராட்டத்தின் தெளிவான அரசியல் ரீதியான அறிவியல் ரீதியான குரலாகவும் இருந்தவர் அண்டன் பாலசிங்கம் அவர்கள். அவரது மறைவு நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு, தமிழ் பேசும் மக்களுக்கு பெரும் இழப்பாக, பேரிழப்பாக அமைந்திருந்தது. அதுவும் மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில். இந்த இடத்துல அவரை நாங்கள் நினைவு கூர்ந்து கொள்கிறோம். இவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை குறித்த உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை அறிந்து கொள்ள விரும்புகிறேன். நல்ல உரையாடல்கள் மூலமாக அடிப்படை அரசியலோடு சேர்த்து மக்களுக்கு தேவையான விடயங்களை நாங்கள் சமூகங்களுக்கு கொண்டு செல்வோம். மீண்டும் சந்திப்போம்.
ඉතින් මේක මේ වෙලාවේදී අපිට ඉන්දියානු රජය පැත්තෙන් ලැබුණු ඉතාම විශාල සහයෝගයක්. මේ සහයෝගය පිළිබඳව අපිට ඇත්තටම අපි ඉන්දියානු රජයට, ඉන්දියානු ජනතාවට අපේ කෘතවේදීත්වය පුද කරනවා. ඒ වගේම ඉන්දියානු රජයට, ඉන්දියානු ජනාධිපතිවරයා, අගමැතිවරයා ප්‍රමුඛ ඉන්දියානු රජයට, ඉන්දියානු ජනතාවට අපේ කෘතවේදීත්වය පිරිනමනවා. තමන්ගේ අසල්වැසි රට යම් ස්වභාවික ආපදාවකට පත් වුණාට පස්සේදී කලින්ම ආපු මිතුරෙක් හැටියට, ඒ වගේම කළ හැකි සියලු සහයෝගය ලබා දුන් අපිට ආසන්නෙමින් අපේ හොඳ මිතුරෙක් හැටියට ඉන්දියාව ලබා දුන් මේ සහයෝගය සම්බන්ධයෙන් රජය හැටියට මගේ ස්තුතිය, ගෞරවය මේ වෙලාවේ පුද කරන්න කැමතියි.